அத்தை, இந்தாங்க அத்தை, காஃபி குடிங்க.
ம், ஃபில்டர் ஸ்ட்ராங்கா போட்டிருக்கியா?
சூப்பர் ஸ்ட்ராங்கா போட்டிருக்கேன் அத்தை.
சர்க்கரை தூக்கலா போட்டிருக்கியா?
திக்பால டபுள் ஸ்ட்ராங்கா குழம்பு கரண்டில சர்க்கரை போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் அத்தை. குடிச்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும், நாக்கிலே இருக்கும்.
குடு குடு குடு.
இந்தாங்க.
Stop it. ஏய் சுதா, தள்ளி போ. எங்க அத்தைக்கு இனிமே நான் தான் காஃபி கொடுப்பேன்.
ஏய், இத்தனை நாளா என் அத்தைக்கு நான் தான் காஃபி கலந்து கொடுத்தேன். இன்னைக்கு என்ன புதுசா வந்து என்ன மிரட்டுற? என்ன திமிரா?
இத்தனை நாள் நீ கொடுத்த, இனிமே நான் தான் கொடுப்பேன். தள்ளி போ.
ஏய், அத்தைக்கு நான் தான் காஃபி கொடுப்பேன், ஏன் என்ன இழுக்கிற?
ஏய், இப்ப தள்ளி போறே இல்லையா?
ஏய், நான் எதுக்கு தள்ளி போனோம்?
ஏய் தள்ளி வாடி, நான் தான் கொடுப்பேன்.
அத்தைக்கு நான் தான் காஃபி கொடுப்பேன்.
தள்ளி வாடி சொல்றல.
ஏய், நீ குடுக்காத.
ஐயோ, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாளுங்களே. விட்டா பூரிமாவு கதையாயிடும் போல இருக்கே. நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஏய் விடுறி,
ஏய் நீ விடுறி, நான் தான் கொடுப்பேன், நான் தான் கொடுப்பேன்.
நான் தான் கொடுப்பேன். இல்ல நான் தான் கொடுப்பேன், அத்தைக்கு நான் தான் கொடுக்கணும்.
சும்மா இரு.
ஏய், நிறுத்துங்க நிறுத்துங்க. சண்டை சச்சரவு கூடாது, சமாதானமா போவோம். உங்களுக்கு என்ன, நான் காஃபி குடிக்கணும் அவ்வளவுதானே?
ம்,
ரெண்டு பேருமே கொடுங்க.
இந்தாங்க அத்தை.
ஆ ஆ ஆ ம் முடிஞ்சு போச்சு.
இந்தாங்க.
இதுக்கே சண்டை போட்டுக்கிறீங்க? இந்த மாதிரி 10 டம்ளர் கொடுத்தாலும் நான் ரசிச்சு ருசிச்சு குடிப்பேன். இந்தாங்க, போங்க, போய் வேலையை பாருங்க, போங்க. அப்பாடா, போய் தொலைஞ்சாலுங்க. இந்த வீட்டுல எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியல. ரொம்ப உஷாரா இருக்கணும், இல்லைன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாளுங்க.
என்ன திரிபுர சுந்தரி, இந்த சீன்ல ஆக்ஷன் பிளாக் ஏதாவது இருக்கும்னு பார்த்தா நீ எந்த லீடுமே கொடுக்கலையே.
காரணமா தான் விட்டுட்டேன்.
என்ன காரணம்?
இன்னைக்கு ஆக்ஷன் கிடையாது, ஒன்லி காமெடி.
காமெடியா?
ஆமா, உங்க அத்தை டான்ஸ் ஆடுறாங்களான்னு போய் எட்டிப்பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னது வயிற்றுக்குள்ள எலி ஓடுற மாதிரி இருக்கு.
என்ன?
ஐயோ ஐயோ, என்ன வயிற்றுல பூனை கத்துதே.
ஹே திரிபுர சுந்தரி, என்னது இது?
நீ கலக்கின காஃபில 10 மாத்திரை, நான் கலக்கின காஃபில 10 மாத்திரை, மொத்தம் 20 பேதி மாத்திரை கலந்து கொடுத்தா என்ன நடக்கும்?
ஐயோ,
இப்படித்தான் நடக்கும்.
ஐயோ, என்னால ஒண்ணும் பண்ண முடியலையே. ஐயோ, நடக்க கூட முடியலையே ஆண்டவா. ஐயோ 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 எம்மாடி, ஐயோ கடவுளே, நல்லா தானே போயிட்டு இருந்தது. ஐயோ அம்மா, ஐயோ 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 கடவுளே, எம்மா, பாவி பொண்ணுங்க, காப்பியில் என்னத்தை கலந்து கொடுத்தாளுங்கன்னு தெரியலையே. கைகாலெல்லாம் வல வளர்த்து போதே, என்ன பண்ணுவேன்?
அத்தை, ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை?
ஐயோ
ஹால்ல மகாராணி மாதிரி உட்காந்துட்டு இருந்தீங்களே அத்தை, அதுக்குள்ள இப்படி கறி துணி மாதிரி கசங்கி போயிட்டீங்களே.
சுதா, டேங்கு காலியாகி நாக்கெல்லாம் வறண்டு போச்சுமா. கை காலெல்லாம் வல வளர்த்து போச்சு. என்னால் நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியலையே. என்னமோ பண்ணுதே.
அத்தை அத்தை, நீங்க அப்படியே படுத்துக்கோங்க, நான் வேணா உங்களுக்கு கை கால் அமுக்கி விடட்டுமா?
ஏய்
அப்படிங்கிற மெதுவா அமுக்கி விடு, பூ மாதிரி அமுக்கி விடு.
ஆ சரி அத்தை.
ஏய் சுதா, தள்ளுடி. நான் தான் எங்க அத்தை கை கால் அமுக்கி விடுவேன்.
நீ யார் அமுக்கி விடுறதுக்கு? நான் தான் அத்தை கை கால் அமுக்கி விடுவேன்.
முடியாது, நான் தான் அமுக்குவேன்.
சரி விடு, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். நீ ரைட் லெக் எடுத்துக்கோ, நான் லெஃப்ட் லெக் எடுத்துக்கிறேன்.
சூப்பர். நீயா நானா யாரு ஸ்ட்ராங்கா அமுக்குறோன்னு இப்ப பாத்துடலாம்.
Okay,
Okay, ready, 1 2.
1 2 3. அத்தை.
ஐயோ, வேணாம் வேணாண்டி, நீங்க கையை அமுக்கோனா காலை அமுக்கோனா, தயவு செஞ்சு வெளியே போங்கடி, போங்க போங்க. ஐயோ, இவனுங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் போல இருக்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே தீரணும். ஐயோ அம்மா.
நீங்க ஒரு பக்கம் போனீங்க, நம்ம மாப்பிள்ள ஒரு பக்கம் போனாரு. இருந்தும் நம்ம பேத்திய அந்த சத்யா கிட்ட இருந்து காப்பாத்த முடியல. ஆனா கிருஷ்ணன் தம்பி கண்ணுல பட்ட உடனே ரொம்ப சுலபமா காப்பாத்தி கொண்டு வந்து விட்டுட்டாரு.
ம்,
அந்த தம்பிக்கு நாம என்ன கைமாறு செய்ய போறோமோ?
ஆமாம் மங்களம், எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சத்யா சாதாரண ஆள் இல்லை, அவ்வளோ ஈஸியாக ஏமாந்த போகிற ஆளும் கிடையாது. அவன் மிகப்பெரிய கிரிமினல். அவன்கிட்டேருந்து கிருஷ்ண ஸ்வேதாவையும் குழந்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கான்னா அது உண்மையிலேயே பெருமைப்பட வேண்டிய விஷயம். கிருஷ்ணனுக்கு நம்ம காலம் பூரா நன்றியோட இருக்க கடமைப்பட்டிருக்கோம்.
டேய் மூந்தா, இப்ப சந்தோஷமாடா?
என்ன சொல்றீங்க?
இல்ல, கிருஷ்ணன் தான் உயிரை பணம் வச்சு உன் பொண்டாட்டி ஸ்வேதா குழந்தைய காப்பாத்தி பொறுப்பா ஒப்படைச்சானே, சந்தோஷம் தானான்னு கேட்குறேன்.
வாங்க சம்மந்தி.
உட்காருங்க சம்பந்தி.
இருக்கட்டுமா, பரவாயில்ல. என்னடா பதில காணோம்? என்ன பதில காணோம்? கிருஷ்ணன் தானே காப்பாத்தி கொண்டு வந்து ஒப்படைச்சான், அதில் உனக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லையே? இப்படி ஒரு நல்ல காரியம் பண்ண கிருஷ்ணன் ஆண்டவன் ரொம்ப சோதிக்கிறான். சத்யா கிட்டேருந்து அந்த குழந்தைய கிருஷ்ணன் தான் காப்பாற்ற முடியும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கிருஷ்ணனை காப்பாற்றுறதுக்கு உன்னாலே உன் பொண்டாட்டி ஸ்வேதாவாலேயும் தான் முடியும்.
ஆமாம்ப்பா, கிருஷ்ணன் கொலைப்பழியை சம்மந்துக்கிட்டு இப்போ போலீஸ் லாக்கப்பில் இருக்கான்.
என்ன
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா, உன்னையும் குழந்தையும் காப்பாற்ற நடந்த அந்த போராட்டத்தில் அந்த சத்யா செத்து போயிட்டாம்மா. கிருஷ்ணன் அடித்ததுனால அவன் செத்து போயிட்டானா, இல்லை நீங்கள் வந்ததுக்கப்புறம் வேற யாராவது அவனை கொன்னுட்டாங்களா தெரியல. ஆனால் கொலைப்பழி மட்டும் கிருஷ்ணன் மேலே விழுந்துருச்சுமா. டேய் முகுந்தா, நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்ய போய் தான் அவன் இப்படி ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டான். அவனை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமைடா. வாடா, ஒரு பெரிய வக்கீலை பார்த்து அவனை வெளியே கொண்டு வரதுக்கு ஏற்பாடு செய்வோம், வா போகலாம்.
நான் எதுக்கு வரணும்? எனக்கு என்ன வேற வேலை இல்லையா?
என்னங்க இது?
அவன் ஒருத்தனை அடிச்சு கொன்னு இருக்கான். சட்டம் தான் கடமையை செஞ்சிருக்கு. தண்டனை அவன் அனுபவிச்சுதான் ஆகணும்.
அடா பாவி, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் நன்றி கட்டத்தனமாக பேசுறியடா. டேய், பார்வதி அண்ணி வீடு தேடி வந்து அழுதுட்டு போகிறாங்கடா. இங்கே பாருடா டேய், கிருஷ்ணனுக்கு இப்போ நம்ம உதவி செய்யலைன்னா நம்ம நன்றி கட்டவங்களா மட்டும் ஆக மாட்டோம். பார்வதி அண்ணியோட சாபத்துக்கு ஆளாயிடுவோம்டா. வேணாண்டா, சொல்கிறத கேளுடா. பாவத்தை சேர்த்து பகை வளர்த்துக்காதடா. வாடா என்னோட.
விடுங்கப்பா, என்னால வர முடியாது. அவன் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும்னு பாக்குறான். கடவுளா பார்த்து அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்காரு. அதை அவன் அனுபவிக்கட்டும். எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பாருங்க, அவன் குடும்பத்துக்கு உதவி பண்ணணும், அவனை ஜாமீன் எடுக்கணும்லாம் என்ன கூப்பிடாதீங்க. உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க போய் பாத்துக்குங்க.
போடா நன்றி கட்ட நாய, இதுக்கெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக அனுபவிப்படா. படுபாவி படுபாவி.
வணக்கம் இன்ஸ்பெக்டர் சார். I am advocate Venkatesh.
வணக்கம். ம், என்ன விஷயம்?
கிருஷ்ணன் ஒருத்தரை கொலை கேஸ்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ம்,
அவரோட மிஸ்ஸஸ் தான் இவங்க.
ஓ,
அவரோட க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் இவரு. Hello sir.
ம்,
கிருஷ்ணனை ஜாமீன்ல எடுக்கணும். அவரோட கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்.
கிருஷ்ணனை ஜாமீன்ல எடுக்க போறீங்களா? வீணா முயற்சி பண்ணி உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க.
என் டைம் வீணாகிறத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் இன்ஸ்பெக்டர்.
லாயர் சார், கிருஷ்ண சத்யாவை அடிச்சு கீழே தள்ளினதையும் அதனால தலையில அடிபட்டு சத்யா உயிரை விட்டதையும் நேர்ல பார்த்த சாட்சி இருக்கு.
அது மட்டும் இல்ல, சத்யாவை அடிச்சு தள்ளினதையும் அவர் மண்டையில அடிபட்டு ரத்தம் வந்ததையும் கிருஷ்ணனே ஒத்துக்கிட்டாரு. கிருஷ்ணனோட ஸ்டேட்மெண்ட் படி கொலைக்கான மோட்டிவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனாலதான் நீங்க முயற்சி பண்றது வேஸ்ட்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்க.
இங்க பாருங்க
இது மட்டும் இல்ல, சம்பவம் நடந்த இடத்துல சத்யாவோட பாடியில கிருஷ்ணனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் நிறைய இருக்கு. சோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனாலதான் வீணா முயற்சி செய்யாதீங்கன்னு சொன்னேன்.
இன்ஸ்பெக்டர் சார், இங்க பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி கிருஷ்ணன் வந்து கோபக்காரரோ இல்ல முரட்டுத்தனமான ஆசாமியோ கிடையாது. அவர் வந்து இந்த கொலை பண்ணிருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது சார். அவர் ரொம்ப தங்கமான மனுஷன் சார், நேர்மையானவர், பொறுமைசாலி, ரொம்ப சாஃப்டான ஒரு ஆளு. சத்தியமா சொல்றேன் சார், இந்த கொலை அவர் பண்ணிருக்க மாட்டார்.
இதை பாருங்க சார், சாட்சியும் ஆதாரமும் சரியா இருக்கு. இதுக்கு மேல கிருஷ்ணன் குற்றவாளியா இல்லையாங்கிறத கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். நீங்க எதை சொல்றதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லுங்க.
வணக்கம் சார்.
ம்
காயத்ரி, என்னம்மா?
ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க மாமா. அவர் இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாதான்.
நீங்க மனசை தளர விடாதீங்கம்மா. உங்க ஹஸ்பண்டை வெளியில எடுத்து இந்த கேஸை உடைச்சி இந்த கேஸை ஒண்ணு இல்லாம ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்புமா.
கடவுளே, நம்ம குடும்பத்துக்கு இப்படி சோதனை மேலே சோதனை வந்துக்கிட்டே இருக்க. இன்ஸ்பெக்டர் சார், நாங்கள் கிருஷ்ணனை பார்க்கலாமா?
ம் ம் போய் பாருங்க.
வாங்க. என்ன ஆச்சு கிருஷ்ணன்? என்ன நடந்துச்சுங்க?
ஒன்றுமே புரியல விஷ்ணு. அண்ணியும் குழந்தையும் காப்பாற்றுறதுக்காக அவனை நான் வெறித்தனமாக துரத்துனேன். அவனை போட்டு அடி அடின்னு அடித்து அண்ணியும் குழந்தையும் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
நீங்க அடிச்சதுனால அவனுக்கு ரத்த காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சா?
இல்லை, அவனை அடிக்கும்போது பக்கத்தில் கல் இருந்துச்சு. அதில் போய் அவன் மோதி நெத்திலிருந்து ரத்தம் வந்தது.
ஓ,
ஆனால் சாகிற அளவுக்குலாம் நான் அவனை அடிக்கல, எனக்கு நல்லா தெரியும்.
நீங்க என்ன சொல்றீங்க? அவனோட நெத்தியில மட்டும்தான் அடிபட்டுச்சா?
ஆமாம், நெத்தியில தான் அடிபட்டுச்சு.
அப்போ கடவுளே! லாயர் சார், இன்ஸ்பெக்டர் நம்ம கிட்ட காமிச்ச எல்லா போட்டோஸ்லயும் சத்யாவுக்கு பின் மண்டையில அடிபட்டு ரத்தம் வழிஞ்ச மாதிரி தானே இருந்துச்சு.
பின்னாடியா?
என்ன சொல்றீங்க? அப்போ பின்மண்டையில நீங்க அவனை அடிக்கவே இல்லையா?
நான் பின்மண்டையில அடிக்கவே இல்லைங்க.
அப்படின்னா நீங்க இந்த கொலையை செய்யவே இல்லை.
Very good point Mrs Gayathri. இந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்த கேஸை உடைச்சி உங்க ஹஸ்பண்டை வெளியில எடுக்கிறோமா?
கிருஷ்ணன், நீங்க அவனை எப்படி பிடிச்சி எப்படி தள்ளி விட்டீங்க அதை மட்டும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
தெளிவா தெரியுது மிஸ்டர் கிருஷ்ணன், நீங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தர் சத்யாவை கொலவெறியோட தாக்கியிருக்காங்க. அதனாலதான் அவர் செத்து போயிருக்காரு. அந்த பழி உங்க மேல விழுந்துருச்சு. நல்ல பாயிண்ட் கிடைச்சிருக்கு. உங்களை நான் எப்படியும் வெளியே எடுத்துடுறேன். தைரியமா இருங்க.
தைரியமா இருங்க கிருஷ்ணன், நல்லதே நடக்கும்.
ஆமா போலாம். வரேன் கிருஷ்ணா.
வாங்க நீ போலாம்.